அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். கடந்த ஆறு மாத காலமாக பொன்னமராவதி மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிறார்கள். காரணம், இந்த கொப்பனாவட்டியிலிருந்து பொன்னமராவதி வழியில் செல்லும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தினுடைய குழி தோண்டிய அனைத்து பகுதிகளுமே மேடும் பள்ளமுமாக கிடந்து ஏற்கனவே வந்து வெறும் தூசி மயமாக இருந்துச்சு. அப்புறம் இடையில நாங்கள் போராடி ஜல்லி கொட்டின மேனிக்கு அப்படியே இருக்குது. இன்னமும் அந்த பள்ளங்கள் வந்து மூடப்படவில்லை. இரண்டு மாத காலத்தில் அந்த ரோடை உங்களுக்கு வந்து சரி பண்ணி தர்றோம், ஒரு மாத காலத்தில் சந்தைப்பேட்டையை திறந்து விடுறோம்னு சொல்லி சொல்லியிருந்த அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் கட்டி முடித்து ஒரு வருடம் ஆகியும் இன்னும் சந்தைப்பேட்டை சந்தைப்பேட்டை திறக்கப்படவில்லை. ஆறு மாத காலமாக இந்த குண்டும் குழியும் சாலைகள் பொதுமக்கள் விழுந்து தினசரி விபத்துக்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகி வருகிறோம் என்பதை தெரிவித்து கொண்டு இந்த சிரமத்திலிருந்து தமிழக அரசும் அரசும் மாவட்ட நிர்வாகமும் பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் என்று பொன்னமராவதி வர்த்தகர் கழகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என் பெயர் வந்து எஸ்கேஎஸ் பழனியப்பன், பொன்னமராவதி வர்த்தக கழக தலைவர், புதுக்கோட்டை மாவட்ட சங்க துணைத் தலைவர், மாநி மாநில இணைச் செயலாளர், வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு.